A I தொழில்நுட்பம் உதவியுடன் விதவிதமாக சேலை அணிந்து சமூக தளங்களில் பெண்கள் பதிவிடும் போக்கு தற்போது நாடெங்கும் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. ஆனால் இதன் பின் ஆபத்து இருக்கலாம் என காவல்துறையினர் எச்சரிக்கின்றனர். பாரம்பரிய சேலைகள், மாடர்ன் உடைகள், பாலிவுட் ஸ்டைல் உடைகள், பண்டிகை கால உடைகள், பார்ட்டி உடைகள் என ஏ ஐ செயலி மூலம் தங்கள் படத்தை பெண்கள் விதவிதமாக உருவாக்கி சமூக தள பக்கங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இதில் உடை தவிர விருப்பப்படி முக பாவனைகள், கண்கவரும் பின்னணி உள்ளிட்ட கூடுதல் வசதிகளும் சேர்க்க முடியும். அழகழகான இந்த படங்கள் பார்ப்போரை வெகுவாக கவர்கின்றன. இவற்றுக்கு லைக்குகள் மழை பொழிகிறது. நானோ பனானா ஏஐ என்று இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. ஆனால் இது போன்ற ஏஐ செயலியில் தங்கள் படத்தை கொடுப்பதால் அது பின்னால் தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு சிக்கலை வரவழைக்க கூடும் என பஞ்சாப் மாநில காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர்.